ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிவம் கதையோட அடுத்த பாகத்தை பார்ப்போம். 44வது பாகம். இறுதி வரை நாராயண அழகன் எதிர்வாதமே செய்ய துளிக்கூட சொல்வதை புரிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ள முயற்சியும் செய்யாமல் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்கிற தோணியிலேயே பேசியதும் கேள்விகள் கேட்டதும் இறுதியாக என்னை உங்களை மேலும் பல உயிர்களை மற்றும் இந்த உலகை படைத்த அந்த கடவுள் நம்மை போலவே ஒரு உருவம் கொண்டு இருப்பது நிஜமானால் அவரை நான் பார்க்க முடியுமா? கேள்வியில் வந்து நிற்க அந்த சித்த புருஷர் கோபத்தில் கண்கள் சிவக்க அவனை உற்று பார்த்தார். உடனே, இந்த கோபம் ஒரு இயலாமை என்றான் நாராயண அழகன். ஜீவாவிற்கு தங்கள் விவாதம் எங்கோ போய்க் கொண்டிருப்பது போல தோன்றியது. நாராயண அழகனை பார்த்தாள். அப்படியே பார்வை அந்த சித்த புருஷர் மேலும் சென்றது. அவரோ ஆலயத்தினுள் கோவில் கொண்டு அமர்ந்திருக்கும் சிவலிங்கத்தின் மேல் பார்வையை வைத்தவராய் சிந்தனையில் இருந்தார். என்ன அடியவரே, என் கேள்விக்கு பதில் சொல்லாத நிலையில் பார்வை அந்த அம்மிக்கல் மேல் சென்று விட்டதோ? அழகன் அவரை கவ்வி இழுத்தான். எப்படி பார்க்கிறோமோ அப்படி தெரிபவனே அந்த கைலாயமூர்த்தி. உனக்கு அம்மிக்கல்லாக தெரிகிறானா? தவறு. அந்த அம்மிக்கல்லை தான் நீங்கள் கைலாயமூர்த்தி என்கிறீர்கள். நிறுத்து. எவ்வளவு முயன்றாலும் கல் தரையில் பயிர் வளர்க்க முடியுமா? முடியாது. நீயும் அப்படித்தான். நல்ல தரையை கற்தரையாக நினைத்து விட்டாலும் பயிர் செய்ய முடியாது என்பதே என் பதில். விதண்டாவாதம் செய்கிறாய். அப்படி செய்தும் இந்த இறைவனை காட்டுகிறேன் என்று சொல்ல முடியவில்லையே. இப்படித்தான் இரணியன் பிரகலாதனிடம் பேசினான். பிரகலாதனோ தூணிலும் துருவிலும் கூட அந்த மூர்த்தி இருப்பதாக கூற பின் அந்த தூணிலிருந்து மூர்த்தி வெளிப்பட்டது. அந்த மூர்த்தியை இங்கே வர சொல்லுங்களேன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தவம் இருந்தாலே வசப்படாதவன் நீ நம்ப வேண்டும் என்பதற்காக வருவானா? அது சரி, இல்லாத ஒன்று லட்சோப லட்சம் ஆண்டு தவம் இருந்தாலும் வரப்போவதில்லையே. அப்படியானால் இரண்யனை வதம் செய்ய அந்த இறைவன் நரசிம்மராய் வந்தது பொய்யா? அதீத கற்பனை. புராணங்கள் உங்களை போன்றவர்களால் எழுதப்படுபவைகள்தானே. கற்பனை என்றால் காலம் கொண்டு போய்விடும் என்று தான் நீங்கள் அவைகளுக்கு தெய்வ சம்பந்தத்தை உருவாக்குகிறீர்கள். வேண்டாம், புராணங்களை பழிக்காதே. அவை மனித சமுதாயத்தை நெறிப்படுத்துபவை. அப்படி சொல்லியே இவ்வளவு நாளை கடத்தி விட்டீர்கள். என் வரையில் அது நடவாது.
சி, வாயை மூடு. இப்படியே பேசினால் நீ என் சாபத்திற்கு ஆளாவாய். சாபமா? அப்படி என்றால் என்ன என்றான். கோபம் முற்றினால் சாபம். அந்த சாபம் உன்னை பொசுக்கிவிடும், நினைவில் கொள். தீயை தவிர வேறு எதனாலும் என்னை பொசுக்க முடியாது. அப்படியா? இப்போது பார் நீ என்ன ஆகிறாய் என்று. அந்த சித்த புருஷர் வலக்கையை மூடி நெற்றி பொட்டருகே கொண்டு சென்று அவனை சபிக்க தயாரானார். சுவாமி, குறுக்கிட்டது ஒரு புதிய குரல். அவரது ஒரு முகம் கலைந்தது. குரல் கொடுத்தவர் பிரம்மானந்த பட்டர். பட்டரும் வேகமாக நெருங்கி வந்து, என்ன சுவாமி இது? எதற்காக இவன் மேல் இத்தனை கோபம் என்று ஆரம்பித்தார். இவன் பரமநாத்திகன். இவனை போல 4 பேர் இருந்தால் போதும், ஊரே அழிந்துவிடும். சித்தரிடம் கோபம் குமிழியாய் வெடித்தது. தவறு சாமி, இவனைப் போல 4 பேர் இல்லை, 4 லட்சம் பேர் வந்தாலும் இறைப்பணியாளர்களுக்கு ஒரு சேதமும் வந்துவிடாது. போதும் பட்டரே, இந்த சனம் இறைவனை நேரில் காட்டு நம்புகிறேன் என்கிறான். நம்பாதே, நீ நம்பி யாருக்கு என்னவாகிற போகிறது என்று நான் கேட்டால் நான் அழுவதாக குறிப்பிடுகிறான். சரி என்று பலவித உதாரணங்களை காட்டி புரிய வைக்க முயன்றால் எல்லாம் கற்பனை, அபத்தம் என்கிறான். புரிந்து கொள்ள ஒரு துளியும் முயலாமல் தான் சிந்திப்பதே சிந்தனை, பேசுவதே பேச்சு என்று வார்த்தைக்கு வார்த்தை மோதல் நிகழ்த்தும் இவனுக்கு என் தவசக்தியை நான் உணர்த்த வேண்டாமா? ஐயோ, என்ன இது? உங்கள் கோபத்தின் நியாயம் எனக்கு புரிகிறது. ஆனாலும் கோபம் முனிவர்களுக்கு அழகல்லவே. அது எதிர்ப்படுபவரை விட கொண்டவரை அதிகம் பாதிக்கும் ஒரு உணர்வல்லவா? என்ன செய்வது? எனக்கு எவ்வளவு பாதிப்புகள் வந்தாலும் பரவாயில்லை என்று இவனை சபிக்கவே மனம் துடிக்கிறது. நீங்கள் நாராயணனை சபிப்பதற்கு பேசாமல் இந்த ஆலயத்தை சர்வநாசமாக்க முயலும் அந்த மாளிகாபுரின் படை வீரர்களை சபிக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு அழிவாவது தடுக்கப்படும். கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, இங்கே கலை இருக்கிறது, அது காப்பாற்றப்படும். ஜீவாவும் குறுக்கிட்டு தன் கருத்தை வைத்தாள். அது சரி, அப்படி சபித்த மாத்திரத்தில் ஒன்றை அழிக்கும் சக்தி இருந்தால் எதற்காக இந்த ஆலயத்து சிற்பங்களை நாம் ஒளித்து வைக்க வேண்டும்? இந்த சிவனடியாரை ஆலய வாசலில் நிறுத்திவிட்டால் போதாதா? கொள்ளை கொண்டு போக வருகின்றவர்களை இவரது சாபத்தால் அப்படியே சாம்பலாக்கிவிட மாட்டாரா என்ன? மீண்டும் எக்காலம் நாராயண அழகனிடம். அடே சிற்பி, நீ என் சக்தி தெரியாமல் பேசுகிறாய். இந்த சித்த புருஷர் மீண்டும் சீறினார். என்ன சக்தி? பெரிய சக்தி. மனிதனுக்கு 2 சக்தி தான். ஒன்று எதையும் தாங்கும் மனோசக்தி, அடுத்து உடல் சக்தி. இதில் நீங்கள் எந்த சக்தியை குறிப்பிட்டு எனக்கு அது தெரியாது என்கிறீர்கள்? இந்த 2 சக்திகளையும் வழங்கிய இறை சக்தி பற்றி உனக்கு எதுவும் தெரியாதால்தான் இப்படி பேசுகிறாய். சரி, அந்த சக்தியால் என்ன என்ன செய்ய போகிறீர்கள்? நாராயண அழகா, என்ன இது? எதற்காக இப்படி அவருடன் வார்த்தைக்கு வார்த்தை மல்லு கட்டுகிறாய்? சிவனடியார்கள் சபித்தால் அது 7 தலைமுறைக்கு தொடரும். அதை தெரிந்து கொள் முதலில். இப்பொழுது எடுத்திருக்கும் இந்த பிறப்பே தெளிவாக புரியவில்லை. இதில் 7 பிறப்பு என்று அதில் இதெல்லாம் தொடரும் என்று கூறுபவையெல்லாம் நான் ஏற்க தயாராக இல்லை பட்டரே.
ஓ, என்னிடமே எதிர்வாதமா? வார்த்தைக்கு வார்த்தை பொருள் தேடுகிறாயே. எல்லாவற்றையும் நிதர்சனமாகவே புரிந்து கொள்ள இயலாத யூக அறிவு வேண்டும். அது இருப்பதால் தான் உங்களிடம் மல்லாடிபடி இருக்கிறேன். மூட நம்பிக்கைகள் கொண்டிருப்பதால் என் காதலியை கூட நான் ஒப்புக்கொள்ளவில்லை. நீங்கள் எம்மாத்திரம்? பட்டரை விடுங்கள். இனி இவனிடம் நாம் பேசுவது பயனில்லை. அந்த ஈசனிடமே இவனை விட்டு விடுகிறேன். அது மட்டுமல்ல, எந்த ஒரு பிறப்பிலும் இவன் இறை நம்பிக்கை கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அந்த நம்பிக்கை ஒரு கருணை. அந்த கருணை இருந்தால் இவனுக்கு எல்லாம் கிடைத்து வாழ்க்கை சுபிட்சமாகிவிடும். இவன் இருந்தும் இல்லாதவனாகவே எப்பொழுதும் இருப்பான் என்று சபிக்கிறேன். அந்த சிவனடியாராகிய சித்தர் நெற்றி பொட்டருகே கைகளை கொண்டு சென்று ஆவேசமாக அதை விடுத்து சபித்தார். அதை கேட்ட நாராயண அழகன் சிரி சிரி என்று சிரிக்க ஆரம்பித்து விட்டான். அழகா, எதற்கு இப்படி சிரிக்கிறாய்? உடனே இந்த அடியவர் காலில் விழு, அவர் இரக்கம் கொண்டு பரிகாரம் கூறட்டும். இந்த காலில் விழுவது கையில் விழுவதெல்லாம் உங்கள் வேலை. ஒரு வகையில் எனக்கு நன்மைதான் செய்திருக்கிறார் இவர். நான் சாபத்தை நம்புவதில்லை. இருப்பினும் இவரது சாப கருத்து எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நான் எப்பொழுது ஜென்மம் எடுத்தாலும், அதாவது அப்படி ஒரு உண்மையில் இருந்தால், அதில் நான் இப்பொழுது இருப்பது போலவே புத்தி பூர்வமாக இருக்கத்தானே இவர் சொல்கிறார். தேரைக்கும் உணவளிப்பவன் அந்த ஈசன் என்று கூறும் நீங்கள் இன்றில்லை, நாளை, நாளை இல்லை, மறுநாள் அதுவும் இல்லை, எப்போதாவது தன்னை எனக்கு உணர்த்தட்டும். ஓ, நீங்கள்தான் சபித்து விட்டீர்களே, இனி எங்கே நான் உணரப்போகிறேன்? ஒரு கால் அந்த சிவனே நேரில் வந்தாலும் உங்கள் சாபம் காரணமாக நான் அவனை யாரோ என்று தான் நினைப்பேன். அப்படித்தானே? அஹஹஹா என்று சிரிக்கிறான் அழகன். சிரிப்பொலி அந்த ஆலயம் முழுக்க எதிரொலித்தது. விஸ்தாரமான சிரிப்பு, எக்கால சிரிப்பு, இடி சிரிப்பு. ராஜ், ஏய் ராஜ், என்ன ஆச்சுடா உனக்கு? எதுக்காக இப்படி சிரிக்கிறே? கேள்வியோடு அவன் தோளை பற்றினாள் மாடன் ஜீவா. அவனிடம் மெல்ல சிரிப்பு அடங்கியது. மலங்க மலங்க ஜீவாவை பார்த்தான். என்ன திரும்ப அந்த பழைய ஞாபகமா? ஜீவா, நீயா? என்ன மேன், ஏதோ ஒரு தமிழ் சினிமாவில் கவுண்டமணி பண்ணுற மாதிரியே பண்ணுறியே. இல்லை ஜீவா, இது வேற, உனக்கு சொன்னால் புரியாது. நான் இப்போ இனி எனக்கு உன்னோட பேச டைம் இல்லை. எனக்கு என் அசைன்மெண்ட்டு தான் குறி. எப்படா இந்த மரகதலிங்கத்தை வெளியே எடுப்போன்னு இருக்கு எனக்கு. பேச்சின் போக்கில் அவளையும் அறியாமல் மரகதலிங்கம் பற்றி ரகசியம் அவளுக்குள் இருந்து வந்துவிட மெல்லிய அதிர்வுடன் அவளை பார்த்தான் ராஜநாராயணன். மரகதலிங்கமா? அவன் இதற்கிடையில் ஈனசுரத்தில் ஒரு கேள்வி. அது அது மரகதலிங்கம் நானா அப்படியா சொன்னேன்? பாரு, உன் கூட சேர்ந்து சேர்ந்து நானும் ஏதாச்சும் வளர்றேன். ஜீவா சமாளிக்க பார்த்தாள். அப்பொழுது இருவரையும் தன் பக்கம் இழுப்பது போல் ஓம் என்கிற உச்சாடன சப்தம் சற்றே பலமாகவே அவர்கள் காதில் வந்து மோதியது. ராஜநாராயணனை விட ஜீவாயிடம்தான் அதிக கூர்மை.
ராஜநாராயணன் ஜீவாவும் கூர்மையாகினார். ஓம் என்கிற சப்தம் எங்கிருந்து வருகிறது என்ற கேள்வியோடு அந்த ஆலயத்தை சுற்றி வரத் தொடங்கினார். சப்தம் கருவறையிலிருந்து தான் வருவது போல தோன்றியது. ஆனால் கருவறையில் நீங்கள் சிவலிங்கம் மட்டும் இருந்து ஏமாற்றமளித்தது. ஜீவா நொடியில் ஏதோ ஸ்டீரியோ ரெக்கார்டு பிளேயரின் வேலையாக இருக்குமோ என்றுதான் நினைத்தாள். சற்றென்று அந்த சப்தம் நின்றது. நிசப்தம். ஜீவா, கேட்டியா கேட்டியா? ராஜநாராயணன் பரபரத்தான். கேட்டேன் ராஜ், இங்கே எங்கேயோ ஸ்டீரியோ ரெக்கார்டு இருக்கலான்னு நினைக்கிறேன். ரெக்கார்டர் வாய்ஸா அது? அது எனக்கு எதுக்கு அப்பப்போ அப்படி காதில் விழணும்? இதில் ஏதோ மர்மம் இருக்கணும். இங்கே யாரும் வரக்கூடாது, வந்தாலும் இந்த மாதிரி வாய்ஸை கேட்டு பயந்து ஓடி போயிடணுங்கிற நோக்கமாக இருக்கலாம். உதடுகள் பதிலை சொன்ன போதிலும் ஜீவாவின் பார்வை சுற்றி சுற்றித்தான் வந்தது. சற்றென்று அவளது செல்போனில் சினுங்கல். 1 செகண்ட் ராஜ் என்றபடியே விலகினாள். செல்போனுக்கு காதை கொடுத்தாள். ஜீவா, எஸ், நான் Ramani Sastri. What's the hell going on there? எதுக்கு அப்படி கத்துறீங்க? கத்தாம இங்கே குப்தாஜி ப்ரெஷரில் துடிச்சுக்கிட்டு இருக்கார். என்னாச்சு அந்த மரகதலிங்கம்? பத்திரமா எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்குது. இன்னைக்கு நைட்டு எப்படியும் எடுத்துருவேன். இப்படித்தான் நேற்று சொன்னேன், என்ன ஆச்சு? மண்ணாங்கட்டி. நானாக இருக்கவும் சமாளித்து உயிரோடு இருக்கேன், இந்த ஊர்லேயும் இருக்கேன். வேற யாராக இருந்தாலும் தில்லானா ஆயிருக்கணும். ஜீவா, உன்னை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதா நினைக்காதே. இதுவரை மரகதலிங்கபுர விஷயம் அவ்வளவும் நமக்கு எதிராகவே போயிட்டுருக்கு. ஒரே ஒரு விஷயத்தில் ஒரு அங்குல முன்னேற்றம் இல்லை. எங்களோட ஒரே ஹோப்பே இப்போ நீ மட்டும்தான். கவலைப்படாதே, இங்கே அங்குலத்துக்கு அங்குலம் மர்மம்தான். இப்போ நான் தங்கி இருக்கிற இடிஞ்ச கோவிலில் மிராக்கிலாக சில விஷயங்கள். ஆமாம், எப்போ மரகதவல்லி அம்மன் சிலையை எய்ம் பண்ண போகிறீங்க? முதல்ல அந்த லிங்கத்தை எடுத்துட்டு அப்புறம் தான் மறுவேலை. இன்றைக்கி நைட்டு அந்த வேலையை முடிச்சிடுவோம். நான் ராஜநாராயணன் இதுக்காகவே கோவிலில் ஒளிய போகிறோம் ரெண்டு பேரும். அதுக்கு முந்தி உன்கிட்ட இருக்கிற ஏட்டை கொண்டு அந்த மரகதவல்லி அம்மன் சிலை எங்கே இருக்குன்னு தேட முயற்சி செய்து பாரேன். அவசரப்படக்கூடாது ரமணி, நீ பேச்சை கட் பண்ணு. என் செல்லோட ஸ்க்ரீனில் சிக்னல் டிஸ்டர்ப் ஆகுது, போலீஸ் ஒட்டு கேட்கலாம். ஓகே ஓகே, நைட்டு ஃபோன் பண்ணுறேன், பாய். பேச்சோடு திரும்பினாள். எதிரில் பாம்பு புற்று. அவளுக்குள் அந்த பாம்பு இருக்குமோ என்று ஒரு சிறிய கேள்வி. அதே சமயம் மெல்லிய செல்போன் ஒலி ஒன்று கேட்பது போலவும் தோன்றியது. ராஜநாராயணன் தன் ஜிட்டு தலைமுடியை ரப்பர் பேண்டால் கட்டியபடியே எங்கேயோ செல்போன் ஒன்று முணுமுணுத்தபடி மாதிரி இருக்குல்ல. எங்கேயோ இல்லை, இங்கே தான், இந்த புத்துக்குள்ளே தான் இருக்கணும். ஓ, மேபி எங்க நகரு என்றபடி அருகே சென்றவன் அப்படியே சென்ற வேகத்தில் பின்வாங்கினான். என்ன? இங்கே தான் அந்த 5X குரூப்பை சேர்ந்த ஒரு பிச்சைக்காரன் வேஷம் போட்டவன் பாம்பு கடிப்பட்டு செத்து கிடந்தான். ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸ்டூபிட் மாதிரி பேசாதே, நகரு. அவள் அவனை தள்ளிவிட்டு தன் ஹைஹீல் செருப்பு காலால் புற்றின் ஒரு ஓரமாய் ஒரு உதை உதைத்தாள். புற்றும் அப்படியே பொலபொலவென்று உதிர்ந்து விழுந்தது. அப்படியே அடிமட்டம் வரை தகர்ந்து விழுந்த அது உள்ளே செல்போன் ஒன்று காட்டியது. ராஜநாராயணன் சொன்னது போலவே அது அந்த உளவு பார்த்தவனின் கையில் இருந்து நழுவி உள்ளே விழுந்த செல்போன். எப்பொழுதோ விழுந்த அதில் அப்பொழுதுதான் சார்ஜ் செய்தது போல் ஃபுல் பவர். திரையை ஆன் செய்து பார்த்தபோது யாரோ அந்த செல்போனுக்கு உரியவனை தொடர்பு கொள்ள முயற்சிப்பது தெரிந்தது. வாவ், இது அந்த திருட்டு பயலோட செல்லாதான் இருக்கணும். ஜீவா, இதை நாம் பேசாமல் இன்ஸ்பெக்டர் குமாரவேல் கிட்டே ஒப்படைச்சிருவோம் என்ன? ஜீவாவுக்கு அந்த கேள்வி அந்த நொடி சரியாகத்தான் தோன்றியது. தன் மேல சந்தேக பார்வையில் இருக்கும் குமாரவேலுக்கு இந்த நம்பிக்கையை தரும். இன்று கோவிலுக்குள் ஊடுருவுவதும் சுலபமாகிவிடும் அல்லவா? ரைட் ராஜ், கமான், இப்பவே போய் அந்த செல்போனை ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம் என்றபடி வேகமாக முன்னால் நடந்தாள். அதே நேரம் அவர்களுக்கு பின்னால் உள்ள 5 அடி அகல பிரகார பாதையில் யாரோ ஒருவர் நொடியில் கடந்து மறைப்பது போல இருந்தது ஜீவாவுக்கு. அது போலீஸில் கண்காணிப்பதாகத்தான் இருக்கும் என்று தோன்றியது ஜீவாவுக்கு. சோகமாயிருந்தாள் பாரதி. கை நிறைய மருதாணி வைத்துக்கொண்டு அவளை பார்த்த சந்திரிகாவுக்கு சிரிப்புத்தான் வந்தது. எதுக்கடி சிரிக்கிறே? சிரிக்காம கைக்கு எட்டியதும் உனக்கு வாய்க்கு எட்டலை. எவ்வளோ ஒருத்தி வந்து அம்மாஞ்சியை தள்ளிட்டு போயிடுவா, தள்ளிண்டு போயிட்டா. இல்லை, வாயை மூடு. எவ வந்தா எனக்கென்ன? பொய் கோபத்தை காட்டினாள் பாரதி. பார்த்து கொண்டே இருந்த பட்டரும் ஒரு மாதிரித்தான் இருந்தது. நேராக அன்னபுரிடம் சென்றவர், அவன் நம்ம மானத்தை வாங்காம இந்த ஊரை விட்டு போக போறதில்ல போல இருக்கு, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறேன் என்று அழுத்து கொண்டாள். அப்பொழுது தீட்சிதரும் உள்ளே நுழைந்தார். அதிசயமாய் சிகப்பு பட்டு அங்கஸ்திரம் தரித்திருந்தார். என்னன்னா என்ன இது அங்கஸ்திரம் தர்பாரா? காரணமாகத்தான் வைத்தியநாதா. ஆமாம், கோவிலுக்கு கிளம்பலையா? இதோ வா, நானும் உன்னோட வரேன். தினம்தான் வரேன். ஆனால் இன்னைக்கு என்ன விசேஷம்? வாயன் சொல்கிறேன். தீட்சிதர் அழைத்த விதத்தில் ஏதோ ஒரு ரகசியம் அது. ஒளியாலும் ஒளியாலும் ஆனதே உலகு. ஒளியற்ற நிலையிலும் கூட உலகு ஏங்கிவிடும். ஆனால் ஒளியற்று போனால் அவ்வளவுதான். பார்வையற்றவன் கூட பேச முடிந்தால் வாழ்ந்துவிட முடியும். தீட்சிதர் பட்டரை கோவிலுக்கு அழைக்கும் தொனியையும் விதத்தையும் பார்த்தபோது கோவிலில் ஏதோ ரசமான ஒரு சம்பவம் நடக்க போகிறது என்று தான் பாரதிக்கு தோன்றியது. பட்டரும் மறுபேச்சு பேசாமல் தீட்சிதருடன் புறப்பட்டு இருவரும் சாலைக்கு வந்துவிட்டனர். எதிரில் இன்ஸ்பெக்டர் குமாரவேல் வந்து கொண்டிருந்தார். இருவரையும் பார்த்து தேங்கி நின்றார். என்ன சார், எங்க இந்த பக்கம்?
உங்களை பார்க்கத்தான். ஆமாம், என்ன இது ராஜகோலம்? எப்பவும் பட்டுடுத்துண்டு நிலையில் சுவாமியை வழிபட்டால் அது ரொம்ப விசேஷம் சார். அப்படி ஒன்று இருக்கா? ஆமாம், இன்னைக்கு ஜென்ம நட்சத்திரம், அதனால தான் இந்த சிகப்பு பட்டை உடுத்திண்டு இருக்கேன். அது மட்டுமல்ல, ஜாதக ரீதியாக இன்னைக்கு எனக்கு உடம்பு சிகப்பாகணும். புரியலையா? புரியலை. உங்கள் விஷயம் எது புரிஞ்சிருக்கு இது புரிய? அதுவும் வாஸ்தவந்தான். இது ஒரு எச்சரிக்கை. கிரகங்களால் காயப்பட்டு சிகப்பாறதை விட முந்திண்டு நாமளே சிகப்பாயிட்டா அதோட தாக்குதல்ல இருந்து தப்பிச்சுக்கலாம் பாருங்கோ. ஓ, ஜாதகப்படி உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆக்சிடெண்ட் இருக்காக்கும். கரெக்ட், அதே தான். இப்படி சிகப்பு பட்டு உடுத்திக்கிட்டா அது எப்படி நடக்காமல் போகும்? அங்கே தான் சூட்சமாக இருக்குது. உங்ககிட்ட 10 ரூபா கடன் வாங்கிட்ட நான் அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாத நிலையில் என்கிட்ட இருக்கிற ஒரு பேனாவை கொடுத்து நேர் பண்ணிக்கிறத மாதிரி தான் வச்சுங்களேன். குழப்புறீங்க. சரி விடுங்க, நீங்கள் வந்த விஷயத்தை சொல்லுங்க. ரொம்ப முக்கியமான விஷயந்தான். அந்த 5X group ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஊரில் டேரா போட்டிருக்காங்களாம், தகவல் வந்திருக்கு. வடக்கு வாரணாசியிலேருந்து நிறைய டெலிஃபோன் காலில் இங்கே பாஸ் ஆகியிருக்கு. இன்ஃபேக்ட் யாரோட யார் பேசிக்கிறாங்க கூட கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். சரி, இதையெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்கிறேன்? எச்சரிக்கையாக இருக்கத்தான். இப்போ என்னமோ இல்லாத மாதிரி தான் பேசுகிறேன். அதான் 24 மணி நேரத்துக்கும் போலீஸ் ரெய்டேன்னு சுவாமி இருக்கார். இந்த காவலெல்லாம் அவங்களுக்கு சுண்டைக்காய் சாமி. எனக்கு தெரியாமல் எங்கேயும் போயிடாதீங்கன்னு சொல்லத்தான் முக்கியமாக வந்தேன். நாங்கள் எங்கே போக போகிறோம்? அப்படித்தான் சொல்லுவீங்க. கடைசியில் வயக்காட்டில் ஒரு வேலை இருந்துச்சு, அந்த பக்கம் போனேன், அப்போ அவன் கடத்திண்டு போயிட்டான்னு எங்களுக்கு தகவல் வரும். ஓ, எங்களை கடத்தக்கூட செய்வாங்களா? உங்களை கடத்தினாதானே அவங்க காரியம் சுலபமாக முடியும். அட கொடுமையே, கொடுமைத்தான். ஆமாம், உங்கள் உடம்புக்கு இன்றைக்கி சிகப்பாகணும்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். கோவிலுக்கு என்ன ஆகும்னு கண்டுபிடிக்க முடியாதா? ஏன் முடியாது? ஆனால் எதுவும் ஆகாதுங்கிறது தான் என் நம்பிக்கை. நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் உங்களை மாதிரி நபர்கள் துல்லியமாக அது எப்படின்னு சொல்லணும். நீங்கள் இப்படி வளைச்சு வளைச்சு பேசுகிறத பார்த்தா ஏதோ பெருசாக நடக்க போகிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீள்னு எனக்கு தெரிகிறது. குமாரவேல் பதிலுக்கு ஒரு சிரிப்பு மட்டும் சிரித்தார். பேசிக்கொண்டே வந்ததில் கோவில் வாசலும் வந்துவிட்டது. அங்கே காவலுக்கு நின்றபடி இருந்த ஒரு போலீஸ்காரர் விரைப்பாக ஒரு சல்யூட் அடித்தார். பட்டருக்கும் தீட்சதருக்கும் அது பெருமையாக இருந்தது. அப்போ நாங்கள் உள்ளே போகிறோம். தீட்சதர் குமாரவேலுடன் உத்தரவு கேட்டார். நல்லது சாமி. குமாரவேலும் அவர்களை அனுப்பி விட்டு கை கடிகாரத்தை பார்த்தார். மணி 5 கடந்திருந்தது. அவருக்குள் ஒரு அரிப்பு. இந்த இடிந்த கோவிலுக்குள் ராஜநாராயணனும் ஜீவாவும் எப்படி தங்கியிருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும் போல் தோன்றியது. அதற்குள் அவர்களை கண்காணிக்க நியமிக்கப்பட்ட அந்த உளவு போலீஸ்காரர் மாணிக்கம் என்பவரே அவரை நோக்கி வந்தபடி இருந்தார். நெருங்கியவர் ஒரு சல்யூட்டை பலமாக வைத்தார். என்ன மாணிக்கம், எப்படி போயிட்டு இருக்கு? குமாரவேலின் கேள்விக்காக காதோரமாக பதிலுக்கு பிசுபிசுத்தார் மாணிக்கம். குமாரவேலின் முகத்தை பலத்த அதிர்வலைகள் முகத்தில்.
சன்னதியில் தீட்சதர் பெயரில் அர்ச்சனை ஆரம்பமாகியிருந்தது. நல்ல வாசனை குங்குமத்தை சிட்டிகை சிட்டிகையாய் எடுத்து மரகதவல்லி அம்மாள் திருவடிகளில் சிந்து கொண்டிருந்தார் பட்டர். தீட்சதர் கை கூப்பியபடி நின்றிருந்தார். நெக்குருகி போயிருந்தது கண்கள். சந்நிதியில் பெரிதாக கூட்டமில்லை. பக்கவாட்டில் அபிஷேக தண்ணீர் ஓடும் சிறிய கால்வாய். அதனில் ஒளி ஒன்று அவ்வப்பொழுது அதன் உள்ளே எலி ஒன்று அவ்வப்பொழுது ஓடியபடி இருந்தது. தீட்சதர் கவனம் அதனால் அவ்வப்பொழுது சிதறினாலும் அம்பாளின் திருவடியில் மனதை பதித்து கொண்டு மனசுக்குள் பிரார்த்தனையிலேயே இருந்தார். எப்பொழுதும் இல்லாத கூர்ந்த கவனம். அமைதியான சூழலில் பட்டரின் அர்ச்சனை குரல் எதிரொலித்தபடி இருந்தது. கூர்ந்து பார்த்தபடியே இருந்தார். குறிப்பாக அம்பிகையின் திருவடி மேல் பிரதான கவனம் இருந்தது. அவர் பார்த்து கொண்டிருக்கும் போதே அர்ச்சனை குங்குமத்தை வழித்து அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு தீட்சதருக்கு வழங்குவதற்காக வெளியில் வந்தார் பட்டர். தீட்சதரும் பயபக்தியோடு இட்டுக்கொண்டு பின்பு அவர் கொடுத்த பிரசாத மாலையை வாங்கும்போது அந்த எலி திரும்பி ஓடியது. எலி தொல்லை அதிகமாக இருக்கே, என்ன பண்ணுறது, பொறி வச்சு தான் பிடிக்கணும். தர்மகர்த்தா இருந்தவரை விஷம் வைக்கலான்னார். ஆனால் கோவிலில் விஷம் கூடாதுன்னுட்டேன். பொறி வச்சு பிடிச்சு வெளியே கொண்டு போய் விட்டுறது தானே நல்லது. ஆமாம். தீட்சதர் ஆமோதிக்கும் போது காலில் ஏதோ கொழகொழவென்று வழுக்கியது. குனிந்து பார்ப்பதற்குள் சறுக்கி விட்டதில் தட்டு தடுமாறி கீழே விழப்போனவர் டமார் என்று ஒரு கல் தூண் மேல் மோதி கொண்டு, இதுதான் தெரியும், இதுதான் சாக்கென்று ரத்தம் பீரிடத் தொடங்கியது. சிகப்பு வஸ்திரம் கொட்டும் ரத்தத்தை அப்படியே நனைய நனைய வாங்கி கொண்டது. அவரது ஜாதக கணிப்பு பலித்து விட்டது. பட்டர் பதறி போய் கட்டுப்போட முயலும்போது திறந்து கிடந்த அம்பாள் சந்நிதிக்குள் சரேல் என்று ஒரு உருவம் நுழைந்தது. அம்பாளுக்கு பின்னால் போய் மறைந்து கொண்டு நின்றது. இதோட இந்த பாகத்தை முடிச்சுக்குவோம். அடுத்த பாகத்தை அப்புறமா பார்ப்போம். மறக்காமல் கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye, thank you friends.